கிருஷ்ணகிரியில் தொடர் மழையால் வீட்டின் தடுப்பு சுவர் மீது சாய்ந்த மிகப்பெரிய பாறை, அதிர்ஷ்டவசமாக தப்பிய பொதுமக்கள். பாறை உருண்டதால் குடியிருப்பு பகுதி மக்கள் பீதி. தமிழகத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக மழை கொட்டி தீர்த்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, பர்கூர் போன்ற பகுதிகளில் வரலாறு காணாத மழை பெய்ததால் வெள்ளைக்காடாக காட்சியளித்தது. நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் மழை நீரால் சேதமடைந்தது. ஏழு முகாம்களில் பொதுமக்கள் தங்க வைக்கப்பட்டு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கிருஷ்ணகிரி நகரில் பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கும் சையத் பாஷா மலை மீது உள்ள பெரிய பாறை வீட்டின் தடுப்பு சுவர் மீது சாய்ந்த சம்பவம் பொதுமக்களை அச்சத்தில் ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பழையபேட்டை, கோட்டை திருநீலகண்ட தெரு போன்றவை சையத் பாஷா மலை அடிவாரத்தில் உள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த ஐந்து நாட்களாக பெய்யும் மழை காரணமாக மலையின் ஒரு பகுதியில் உள்ள மிக பெரிய பாறை மண் சரிவு ஏற்பட்டு வெங்கடாச்சலம் என்பவரின் வீட்டில் தடுப்பு சுவர் மீது சாய்ந்துள்ளது. இதை கண்ட அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்பட்டு குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டு ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து வந்த வட்டாட்சியர் வளர்மதி, காவல் துணை கண்காணிப்பாளர் முரளி ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதிர்ஷ்டவசமாக மலையின் அடிவாரத்தில் இருந்த பாறை சாய்ந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. ஒருவேளை மேல் பகுதியில் இருந்து பாறை உருண்டு கீழே வந்திருந்தால் மிகப்பெரிய விபத்து நேரிட்டிருக்கும். அச்சம் அடைய தேவையில்லை என தெரிவித்தனர். இருப்பினும் மலையின் உறுதி தன்மையை ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.